வாரிசு சர்டிபிகேட்டை பத்தியே நான் பேசலங்க.
சரிங்க மேடம். இல்லை இல்லைங்க மேடம், வாரிசு சர்டிஃபிகேட் வந்து அப்படின்னா உங்களுக்கு அத்தாரிட்டி கிடையாதா?
வாரிசு சர்டிபிகேட் தாசில்தார் போடுறாரு, மேல்முறையீடு தான் எனக்கு வருது.
அப்படின்னா அப்படியே தப்பு நடந்தா நீங்க அதை பார்க்க மாட்டீங்களா?
அதான் மேல்முறையீடு தான் எனக்கு வருது. இப்ப நம்ம எந்த சப்ஜெக்ட பேசுறோம், நீங்க எந்த சப்ஜெக்ட பேசுறீங்க?
இதுதான் மேடம் சொல்றேன். சரி, இது மேல்முறையீடு உங்களுக்கு வந்துச்சா?
ஆ?
அபிடேவிட் தான் சொல்றாரு மேடம்.
இது மேல்முறையீடு வந்துச்சா மேடம்?
இது எல்லா கேஸும் மேல்முறையீடு வரும், சரியா?
இல்ல இல்ல இல்லைங்க மேடம், இல்ல இல்லைங்க மேடம், நாற்பது கேஸும் உங்களுக்கு மே
இந்த நாற்பது பேரும் வந்து அலையோ அலையோன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க, சரியா?
இல்லைங்க மேடம், அவங்க அலையிறது இல்லை மேடம், அவங்கள நாங்களே கூப்பிட்டு வரோம்.
அவன் சாப்பிட்டு ஜாலியா இருக்கிறான்.
அவன் ஏன் அலையிறான்? அவன் சாப்பிட்டு ஜம்முனுக்குறான்.
வேலாயசன் வேலை முடிஞ்சு போதும் இருக்கிறான்.
நல்லது எப்பா மணியார் வந்து செஞ்சு கொடுத்தான். நாலு வருஷமா ஒரே இடம் இருந்துங்கடா எப்பா சாமி. ஆர்டிஓ ஆஃபீஸுக்கும் இங்கேயோ தாலுகா ஆஃபீஸுக்கும் விஓ வந்து இப்போ ஆர்டிஓ சொல்லி செஞ்சா நீ கையெழுத்து கும்பிட்டு தான் மேடம் போறான்.
இல்லை, ஆர்டி ஆஃபீஸ் வந்து
அவன் வந்து இந்த நாலு இதுக்கும் உங்களுக்கு யாருன்னா மேல்முறையீடு பண்ணியிருக்காங்களா சொல்லுங்க மேடம். இதுக்கு மேல்முறையீடு பண்ணா செய்யல, இதுக்கு மேல்முறையீடு பண்ணா பண்ணாலும் பரவாயில்ல, இதுக்கு நீங்க செஞ்சு கொடுத்துருவீங்களா சொல்லுங்க
நாலு இல்லைங்க, நாற்பதுங்க.
அப்படியே மேல்முறையீடு வந்தா கூட கையில விசாரிச்சு அதை
மேடம். சொன்ன தப்புன்னா சொல்லுங்க, ஏன்டா அப்படி
பெட்டிஷனர்
பண்ணி அவரை
பேசுறீங்க?
தான் வரணும்னு இல்ல, நான்
விளக்கம் கேட்கக்கூடாது சார்.
ஆ ஆ ஆ சரி, வாரிசு சர்டிஃபிகேட்ல நீங்க அதே மாதிரி கண்டுபிடிச்சி, இல்லை இல்லை வாரிசு சர்டிஃபிகேட்ல அதே மாதிரி நீங்க எல்லா விஏஓ தாலுக்கும் போகணும், எல்லா தாலுகா ஆஃபீஸுக்கும் நீங்க போகணும்.
இன்ஸ்பெக்ஷன் வந்து கண்டுபிடிக்கலாம், தவற கண்டுபிடிக்கலாம், சரியா?
போயிட்டு அஃபிடவிட் வச்சு அவங்க அப்பா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி செத்து இருக்கிறானே, அவன் எப்படிடா செத்தான்? ஒருத்தன் எவனோ ஒருத்தன் லாயர் கொடுக்கறத வச்சுட்டு இன்னைக்கு நீ எப்படிடா வாரிசு சர்டிஃபிகேட் போட்டேன்னு V A O, R I, head quarter D T, tahsildar நாலு பேருக்கும் நீங்க சஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி நீங்க பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு விஏஓ இருக்க மாட்டான், ஒரு ஆர்ஐ இருக்க மாட்டான், ஒரு தாசில்தார் இருக்க மாட்டான், ஒரு ஹெட் குவார்டர் டிடி இருக்க மாட்டான், ஒரு வாரிசு சர்டிஃபிகேட்.
நீங்க பேசுறதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தாங்க, சரியா?
இதுதான் ப்ரொசீஜர். ஓ
பேசுறது தேவையில்லாத விஷயம் சார்.
ஆ?
வேற எதுதான் மேடம் உங்களுக்கு இரு இரு வேற எது இரு மேடம்.
நான் சஸ்பெண்ட் பண்ணி எனக்கு எதனா பண்ணிட்டேன்.
நான் சொல்றது என்னதுங்க, நீங்க பேசுறது என்னங்க?
நான் நீங்க சொல்றது என்ன மேடம்?
பட்டா நேம் கரெக்ஷன் ஆர்டிஓ பண்ணணும், விஏஓ பட்டா டிரான்ஸ்ஃபர் தான் நீங்க பண்ணணும்.
சரி,
பட்டா நேம் கரெக்ஷன் எதுக்கு பண்ணீங்க அப்படிங்கிற கேள்வி தான் நான் கேட்குறேன்.
ஆ சரி மேடம், சரி சரி, அதுக்கு ஒரு
வெறும் பிளாங்க் பேப்பரை வச்சு எப்படி பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க? ஹார்ட் காப்பி வச்சு பண்ணணும்னு சொல்லி எதுவுமே கிடையாது, ரூல் கிடையாது. ஃபுல்லாக கம்ப்ளீட்லி ஆன்லைன்.
சரி
பெட்டிஷனரை வர வைக்கக்கூடாது, அதுதான் கான்செப்ட், சரியா?
சரி சரி சரி
பிளாங்க் பேப்பரை வச்சு போட்டானா நீங்க வந்து டிடியை வச்சு ரிட்டன் போட சொல்லுங்க. உங்க ரெக்கமெண்டேஷன்ல நோ டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்சுடுன்னு போடுங்க.
சரி சரி மேடம், சரி மேடம். அடுத்து
லிங்க் இருந்தா பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. எதுக்கு லிங்க் இருக்கு பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாம டாட் வச்சு அப்ரூவ்டில் கொண்டு வருவீங்க? ரிஜெக்ட்ல கொண்டு வந்தா அந்த அதை மட்டும் செக் பண்றாங்க, ரிஜெக்ஷன் தானே செக் பண்றாங்க, அப்ரூவ்டு எங்க செக் பண்ண போறாங்க அப்படிங்கிற தைரியத்துல எல்லாத்துலயும் அப்ரூவ்டு போட்டுட்டு இருக்கீங்களா?
இல்லை மேடம், டிடி அந்த மாதிரி தான் போட சொல்கிறாங்க.
இருப்பா ஒரு நிமிஷம் மேடம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக போச்சு மேடம். நீங்கள் சொன்னீங்க முதல்ல, அதாவது இந்த ஃபைல் எல்லாம் வந்து நேம் கரெக்ஷன் வந்து ஆர்டிஓ தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து முன்னாடி இருக்கிற ஆர்டிஓ மூணு ஆர்டிஓ வந்து சொன்னது கரெக்ஷன் இருந்தால் நீங்களே கூட சின்ன சின்னதாக பண்ணுங்க, ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா சொல்லுங்கள்.
சிறு சிறு கரெக்ஷன்லாம் போடு.
இது சொன்ன ஆர்டிஓ உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேச சொல்கிறேன்.
டிஸ்ட்ரிபியூட் இருந்தாதான்
சரி, பேச சொல்லுங்க.
சரி, ஒன்று சரிதானா? அடுத்தது இப்போ அவங்க பேசிட்டா நீங்கள் ரிவோக் பண்ணிடுவீங்களா?
ரிவோக்லாம் பண்ண மாட்டாங்க.
வேற என்ன பண்ணணும் உங்களுக்கு மேடம்? நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்க பதில் கொடுக்குறோம். ஆனால் நான் ரிவோக் பண்ண மாட்டேன்ற ஒரே காரணத்துக்கு மட்டும் சொல்றேன்.
தீர்மானமா இருக்குது மேடம்
ஏங்க,
என்ன விஷயம் அது?
நிர்வாகத்துல.
நியாயமான பதில் கொடுத்தா பரவாயில்லைங்க.
நியாயம் தான் மேடம் இது.
இது என்னங்க தப்பா?
நியாயமான பதில் இல்லைங்க இது.
இப்போ நீங்க